என்னுடைய நெருங்கிய நண்பர் ராஜேஷ் அவர்கள் எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் வந்து பெரிய ஹீரோவோ பெரிய குண சித்த நடிகரோ இல்ல பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்பு முதலமைச்சர் இருந்து இருந்து எல்லா பிரதமங்களும் வந்து ஒரு மறைவுக்கு கஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னா அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு சான்று இந்த ஆடு தோடாத இளையதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி அதுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பவரே நிறைய விஷயத்தை கிடைச்சி உலக இருக்கிற எல்லா சிகிமா அரசியல் விஞ்ஞானம் வைஜானம் ஆன்மீக மத எல்லாமே அவருக்கு தெரியும் தேடுதல் அவ்வளவு தேடுதல் அவரு தெரிஞ்சதை வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு அந்த மாதிரி ஒரு தள்ளுவரா அவர் வாழ்ந்தாரு எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு சந்திச்சு நான் நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லுவாரு அவங்களுக்கு திடீர்ந்து இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ஷ்யம் நல்ல மனிதர் அவருடைய எழுப்பு பெயர் எழுப்பு அதான் தேவை